Brazil Legend மற்றும் இந்தியா ஆல் ஸ்டார்ஸ் கால்பந்து போட்டி சென்னையில் நடந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பாக தமிழ்நாடு நேற்று இரவு பெருமையில் குதித்தது என்றும், சென்னையில் நேற்று மாலை பிரேசில் லெஜண்ட் அணி மற்றும் இந்தியா ஆல் ஸ்டார்ஸ் அணியும் மோதுவதை கண்டதில் மகிழ்ச்சி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு போட்டியை விட அதிகம் என்றும், இது நினைவில் கொள்ள வேண்டிய தருணம் எனவும், வருங்கால தலைமுறையினருக்கு கனவுகளை ஊக்குவிக்கும் ஒன்றாக இது அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். குழந்தைகளே, கடுமையாக படியுங்கள், தைரியமாக விளையாடுங்கள், நியாயமாக வெற்றி பெறுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நேற்று நடைபெற்ற பிரேசில் லெஜண்ட் அணியும் அதே போல ஆல் ஸ்டார் அணியும் மோதுவதை கண்டதில் மகிழ்ச்சி என்றும், குழந்தைகளை கடுமையாக படியுங்கள், தைரியமாக விளையாடுங்கள், நியாயமாக வெற்றி பெறுங்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இதில் நினைவில் கொள்ள வேண்டிய தருணம் எனவும், வருங்கால தலைமுறையினருக்கு கனவுகளை ஊக்குவிக்கும் ஒன்றாக அமைந்திருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
நேற்று சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற கால்பந்து போட்டி குறித்தும் அது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்த கருத்துக்களையும் வழங்கியமைக்கு நன்றி செலினா.